Hello friends, welcome to Bhavani lifestyle. வாய் கொஞ்சம் திக்குது, வாங்க கொஞ்சம் வேலையை பார்க்கலாம். இது வந்து ஒரு ரோட்ரு மிக்சர், ரோட்ரு ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காது, கழட்டவே முடியாது, இதாகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஓப்பன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து இல்லை, அது பிடிச்சி கழட்ட முடியல. சில இடத்துல வந்து இருக்குமா, அது டக்குன்னு கழட்டிடுவோம். இது வந்து தேஞ்சி போனால கழட்டுறது கஷ்டமாக இருக்குது. ஒரு கை விரல மறைக்குது. இது பாருங்கள், இது வந்து ஓப்பன் பண்ணணும், இது வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? நானும் சூப்பராக இருக்கேன். நல்லா தான் இருக்கும் நம்ம எல்லாருமே, சரிங்களா? என் வீடியோ பார்த்த வந்த உறவுக்கு நீங்கள் பொறுத்து அமைதியாக நிறுத்தி நிதானமாக வீடியோ பார்த்து எனக்கு ஆதரவு தர உறவுக்கு thank you, சரிங்களா? வாங்க, இது எனக்கு கொஞ்சம் ஒரு கடைக்கு போய் சொல்லியிருக்காரு, ஒரு ஜாமான் வாங்கணும்னு. அது கடைக்கு தான் கிடைக்கல. வாங்க, அப்படியே எங்கள் கடையில் விட்டு ஒரு 10 கடை தள்ளி தான் நடந்து போயிட்டு வரலாம். வாங்க, நீங்களும் என் கூட வாங்க, சரிங்களா? அது வரைக்கும் இதை அவர் பிரிக்கிட்டும், அது வரைக்கும் இதை அவர் பிரிக்கிட்டும், நம்ம கடைக்கு போயிட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்கு காரணமே நான் தான். நீங்கள் எனக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு சபாஷ் சொல்லணும். கேமரா வச்சு என்னால் முடியல. கேமரா ஓரத்தில் வச்சு அவர் சொன்ன மாதிரி 4 தட்டு தட்டு 4 மிதி மிதிச்சா ஓப்பன் ஆகிட்டு. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதை கழட்டுறதுக்கு தான் காலையிலேருந்து மண்டையை கொடுத்து கழட்டிக்கிட்டு இருந்தார். இப்போது நான் ஹெல்ப் பண்ணனால ஓப்பன் ஆகிட்டு. நான் சொல்லலை, சொல்கிறேன் சும்மா. நீங்கள் எப்பாவது என் புகழையும் பார்க்கணும்ல, இவர் வேலை பார்க்குறது தான் பார்க்குறீங்க. ஒரு கஸ்டமருக்கு கூலர் இப்படி வாசல் வச்சுருக்காங்க, எடுத்து உள்ளே வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, 3 கூலர். இது ஒரு கூலர், இது ரெட் கலர் வேறு, இது வேறு. இது வந்து ஒரு பெரிய மோட்ரு, பெரிய கூலர், இது வேறு. 3 கூலர் நீங்கள் சர்வீஸ் பண்ணணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேலை பார்க்கணும், நம்ம ஜாமானை வாங்கிட்டு வந்துடலாம். 100 ரூபாய் எடுத்துகிட்டு புறப்பட்டாச்சு. இங்கே போகணும். இங்கேருந்து போனால் 10 கடை தானே நம்ம அந்த கடை வந்துடும். இங்கே கடைக்கெல்லாம் ரொம்ப தள்ளி போகணும். வாங்க போகலாம். வெயில் அடிக்கா கண்ணை முடிக்கங்க. மணி 11 தான் ஆகுது. ஆனால் வெயில் மண்டையை பொழக்குது பாருங்கள். இனி இன்றைக்கி எங்கே நான் எவ்வளோ தூரம் நடக்கிறேனோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே கடை பக்கத்தில் இருக்க ஏரியா சுற்றி காட்டுறேன், சரிங்களா? பாருங்கள் நல்லா. இதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய பங்களா இருக்கானா, யூஸ் பண்ணுறதுல பூட்டி போட்டுருக்கு, காடு மாதிரி அடைஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் கடந்த 6 வருஷமாக எங்கள் கடை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பங்களாவில் யாரும் வந்து போய் பார்த்ததில்ல. ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பொருளுமே ஆகட்டும், சிக்கன் ஆகட்டும், அரிசி வகையாகட்டும், காய்கறி ஆகட்டும், எங்கள் ஏரியாவில் இந்த கடை பக்கத்தில் வந்து இது ஒரு பங்களா எப்போவுமே சீப்பாக தான் இருக்கும். இங்கே 220 ரூபா சிக்கன்னா என் வீட்டு பக்கத்தில் 260 ரூபா. அதனால் மோஸ்ட்லி நான் இங்கே தான் வாங்குவேன். என் தனியாக என் கூடயே வந்துட்டான் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் தெரியுதா? நான் டெய்லி நைட்டில் செவ்வாய்க்கிழமை மார்க்கெட், சனிக்கிழமை மார்க்கெட்டுக்கு வருவேன். இப்போ பகலில் வந்து இனி இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா சாயங்காலம் மார்க்கெட் வரும். பகல் இப்படி இருக்குது, நைட்டு ஜே ஜே ஜேன்னு இருக்கும். இதுதான் என்னோடய மார்க்கெட் ஏரியா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை வந்து ஸ்நாக்ஸ் செய்கிற கடை. இங்கே நல்லா சீப்பாக பெஸ்ட்டாக கிடைக்கும். எல்லா வகை ஸ்நாக்ஸும் செஞ்சு உடனே தராங்க. நான் வந்திருக்க கடை இதுதான். இருக்கான்னு முதல் கேட்டுக்கலாம். ஆ லோடாம கிதர் சரி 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 ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இல்லையா, வாங்க வேறு கடைக்கு போகலாம். ஒரு சந்தேகமாக தான் வந்தேன், இங்கே இல்லை. இனி இப்போ இந்த வெயிலோட அவர் என்ன சொல்லுவார், அங்கே போய் வாங்கிட்டு வா, நீ சும்மா தானே உட்காந்துருக்கேன்னு சொல்லுவார். வாங்க நம்ம போகலாம். இல்லைன்னா நான் இப்படி கொஞ்சம் தலை சுற்றுது, நான் கோவப்பட்டேன்னு நினச்சிக்கோங்களேன், அவர் பைக் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடுவார். இப்போ நான் போகிறேன்னா இல்லை அவரை போக சொல்ல, நான் ரொம்ப தூரம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை மணி நேரம் நடக்கணும். வெயில் அடிக்க பார்த்தீங்களா? ஏ கதியா, எனக்கு முன்ன முன்ன போகிற பாருங்க. நன்றி உள்ள எங்கள் பிள்ளைங்க நம்ம கூட வரலான்னு, நம்ம சொந்த பந்த ஊரில் வரலாம். என் தங்க குட்டி பிள்ளைங்க எனக்கு காவல் பைரவர் காவலாக வராரு பாருங்க. இது ஒரு சைனீஸ் கார்னர். இவங்களுக்கு எல்லாமே நாங்கள் தான் இவங்களோட அடுப்பு வேலைலாம் செஞ்சு தருவோம். இங்கே இந்த விறகுலாம் எதுக்கு குமிச்சு போட்டிருக்காங்களோ, இது சம்சான் பூமி அப்படின்னா இறந்தவங்களுக்கு எரிப்பாங்களே அந்த கட்டை விற்கிற இடம் இது. நான் இதெல்லாம் காட்டுறேன்னு தப்பாக நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கனியா பார்த்தீங்க அடையாளம் பண்ணி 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 வராரு. நான் அவனை விட்டு போயிடுவாள், அவன் என்ன விட்டு போயிடுவான்னு. என்றைக்கு இருந்தாலும் நம்ம உலகத்தில் வாழ்கிற எல்லாம் குறவு நாள் தான். இருக்கிற வரைக்கும் தான் நான் பணக்காரன் நீ பணக்காரன் உர வத்து விட்டுட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. ஒரு நாள் எல்லாருமே அங்கே தான் போகணும். இங்கே குழந்தைங்க ஷாப் இருக்குது, டெய்லர் ஷாப் இருக்குது, ஒரு மொபைல் ஷாப் இருக்குது, ஒரு சலூன் இருக்குது. ரொம்ப டயர்டாக இருக்குது. நடந்து வந்ததில் தலை சுற்றுற மாதிரி இருக்குது. உண்மையிலே சீரியஸாக ஒரு மரத்துக்கீழ நின்றுட்டேன் பாருங்கள், அந்த அளவு வெக்கையாக இருக்குது. வாங்க இன்னைக்கு நின்னது போதும், அவரை போய் நம்ம அடித்து பற்றுவோம் கடைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே இந்த கடையில் தான் ஜாமான் வாங்குவேன் வீட்டுக்கு. நம்ம எங்கள் வீட்டு பக்கத்துலேக்கு இங்கேக்கும் ஒரு கிலோ பின்னாடி இருக்க ஒரு 6லேருந்து 7 ரூபா வரைக்கும் லாபம் இருக்காங்க. எப்போவுமே இங்கே தான் வாங்குவேன். ஒரு ஒரு பொருளும் டிமார்ட்டு போ பணம் தான் டிமார்ட்டு போவேன். சும்மா ஒரு 200-300 ரூபாயில் முடிக்கணும்னா இங்கே வாங்கிடுவேன். இங்கே வந்து ஃபர்னிச்சர் செஞ்சு தராங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி ஆர்டர் பண்ணுவோமோ அந்த ஃபர்னிச்சர் செஞ்சு தருவாங்க. பின்ன இங்கே வந்து பக்கா இது எங்கள் பக்கத்து கடைக்காரர் லேடிஸ் வந்து புட்டிக் கடை வச்சுருக்காங்க. இது வந்து எங்கள் கடை நெய்ய உதார். இவர் எல்லா இடத்துல பிரித்து எல்லாம் எடுத்து வச்சுட்டாரு. நானும் நடந்து நடந்து டயர்டாகி வந்துட்டேன் கடைக்கு. அவுத்த பொருளை மார்க்காக போட்டு வைக்கிறார், எந்த பக்கம் ஃபிட் பண்ணணும்னு. அப்படி போட்டு வச்சுட்டா ஃபிட்டிங் டைம் இதாக இருக்குல்ல, இல்லை கிராஸ் ஆகிட்டுனா பின்ன ஃபிட்டிங் பண்ணுறது கஷ்டம். இப்போ சொல்லுங்கள், இவர் அறிவு கொழுந்தா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். பகல் நேரத்தில் எல்லாம் ஓப்பனிங், சாயங்காலம் நேரம் ஃபிட்டிங். எல்லாம் கொண்டாந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நேரத்துக்கு வாங்கிட்டு போக மாட்டாங்க. இவ்வளோ செலவுன்னு சொன்னதுக்கப்புறம் குறைங்க குறைங்கன்னு சண்டைக்கு நிற்பாங்க. நான் வெயிலில் போயிட்டு வரேன், இவன் எப்படி பிறகு தூங்கிட்டு இருக்கா பாருங்க, தனியாக வெளியே உட்காந்துட்டான். ஃப்ரெண்ட்ஸ், வெயில்னா வெயில், உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு வெயில் இல்லை, அந்த அளவு வெயில் இருக்குது. எல்லாமே வந்து இப்போ வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. அடுப்பாங்கரையில் உள்ளது சொல்கிறாரு. இவர் அட்ஜஸ்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். மோட்ரு வந்து வீக்காக இருக்குது. பார்ட்ஸ் எல்லாம் கழட்டி கழட்டி இந்த பையில் போட்டு வைக்கிறேன், மிஸ் ஆகக்கூடாதுன்னு. அது மோட்ரு தான் இஷ்யூ, மோட்ரு தான் சேஞ்ச் பண்ணணும்.
வேலை பார்க்க சொன்னால் ஒன்று ஒன்றா தூக்கி கீழே போட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க. இவர் சோத்தை குறைக்கணும். இவர் ஃப்ரெண்ட்ஸ் சில நேரத்தில் சின்ன பிள்ளைத்தனம் வேலைலாம் செய்வார். எனக்கு பயங்கரமாக வெக்கடிக்கி நான் வெளியே நின்றுட்டேன். கையில் பைசா வச்சுக்கிட்டு நீ போ, அவர் எதுக்கு நீ போன்னு. நான் சொல்றேன், வேலை பார்க்கணுன்னா வாங்கிட்டு வாங்க, இல்லை இருங்க பொத்திக்கிட்டு இருங்கன்னு சொல்லிட்டேன் நான். இப்போ ஃபைனலாக நம்ம அண்ணாச்சியே கடைக்கு புறப்பட்டாச்சு. ஏன்னா ரொம்ப தள்ளி நான் நடந்து இங்கே போயிட்டு வந்ததுக்கு எனக்கு தலை சுற்று வந்துட்டு சீட்டு வந்து பொத்துரும் பார்த்தீங்களா, அதனால் இப்போ சேஃப்டியாக துணிலாம் விரித்து போட்டு உட்கார்றாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். பெரிய லென்த் ஆகிட்டா நீங்கள் பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால் இதோட முடிக்கிறேன். எங்கள் கடை பக்கத்தில் ஊரெலாம் சுற்றி பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீண்டும் நாளை நல்ல ஒரு vlogகில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஜாக்கிரதையாக இருங்க, நிறைய தண்ணி குடிங்க, மோர் குடிங்க, உடம்ப நல்லா சேஃபாக பார்த்துக்கங்க. சாச்சா பை பை. மீண்டும் நாளை சந்திப்பேன்.